2026 எப்படி இருக்கும், அப்ப என்ன நடக்குங்கிறத இப்ப நீங்க ட்ரெய்லர் மாதிரி முன்னோட்டம் மாதிரி இப்பயே தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதற்கு தான் ஒரு அற்புதமான கிரக அமைப்பு மிதுன ராசி அல்லது மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வந்திருக்கு. இது குருவின் அதிசார காலத்தினால் ஏற்பட போகுது. அக்டோபர் 19ல இருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் 48 நாட்கள் உங்களுக்கு 2026ல என்ன நடக்க போகுதுங்கிறத நீங்க முன்னோட்டமாக இப்பவே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா 2026ல குரு பெயர்ச்சி ஆகி அப்ப என்ன நடக்குங்கிற அதே கிரக அமைப்பை இப்ப நீங்க தெரிஞ்சுக்கலாம். 2025லேயே 48 நாட்கள் உங்களுக்கு அற்புதமான பலனை தரப்போகுது. உங்க ராசியில ஜென்ம குருவாக இருந்த குரு பகவான் அதிசாரம் பெற்று கடக ராசியில் இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் பிரவேசிக்க போகிறார். 12 ராசிக்கும் தனகாரகன் குரு. அவர் உங்களுக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் அமர்ந்து உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்றாலே 200% சக்தியோடு வேலை செய்வார் குரு பகவான். அப்ப உச்சம் பெற்ற குரு பகவான் உங்களுக்கு உன்னதமான பலனை தரப்போறார். தனவரவை தாராளமாக தருவார். அப்ப தொழில் வியாபாரத்தில் இருந்த பண வரவில் இருந்த சிக்கல் சரியாகும். குடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல் சரியாகும். உங்களோட முன்னோர்கள் சொத்து வரல, சொத்தில் இருந்த சிக்கல், நிலம் சம்பந்தப்பட்ட தகராறுகள், வழக்குகள் முடிவடையும் ஒரு அற்புத காலத்தையும் தருவார். குருதான் குழந்தைக்காரகன். அப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கும் காலம். முன்னோர்களின் சொத்து முறையாக வரலைனாலும் அதனால உங்க உடன் பிறந்தவர்களோடு சண்டை சச்சரவு, கருத்து வேறுபாடு இருந்தாலும் அதுவும் நீங்கும் காலம். நீண்ட காலம் தீராத நோய்க்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் காலம். உங்களோட கடனை முழுவதும் தீர்ப்பதற்கான வழி கிடைக்கும் காலம். உன்னதமான காலம் உறுதியாக நடக்கும். இந்த அக்டோபர் 19 முதல் டிசம்பர் 5 வரைக்கும் இருக்கும் இந்த 48 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான தடைகளை விலக்கும், தாமதங்கள் நீக்கப்படும், எதிர்பார்த்த பல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். குருவின் பரிபூர்ண ஆசி எப்பொழுதெல்லாம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நம்மளோட வாழ்க்கையில் விஐபிகளின் அறிமுகத்தால், நம்மளுடைய பெரிய நபர்களின் சந்திப்பால் நமக்கு வாழ்க்கையில் திருப்பு முனை ஏற்படும். அது தொழிலாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் எந்த வயதில் இருந்தாலும் இந்த காலகட்டம் ஏற்றத்தை தரும், முன்னேற்றத்தை தரும், வளர்ச்சியை தரும். நிறைய நபரோட லைஃப் செட்டில் ஆகிறது இந்த 48 நாள்ல தான். அப்படிப்பட்ட இந்த உன்னதமான காலத்தை உறுதியாக பயன்படுத்தினால் மிதுன ராசி அல்லது மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் லைஃப் செட்டில் ஆயிடும், உங்கள் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய தனிப்பட்ட பரிகாரம்ங்கிறது பாம்பன் சாமிகள் அருளிய மயூர பந்தத்தை வந்து நீங்க உங்களோட பாக்கெட்லயோ, தொழில் செய்யற இடத்துல, வியாபாரம் செய்யற இடத்துல, அலுவலகத்துல, வீட்டில் வைத்து பூஜிப்பதும், அந்த மந்திரத்தை ஒரு முறை தினந்தோறும் உச்சரிப்பதும் உங்களுக்கான தடையை, தாமதத்தை நீக்கும், வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தை பெருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் நடக்கும். இந்த மயூர பந்தத்தை பெறுவதற்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளவும் செய்யலாம்.